அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒற்றை கருத்துடைய நாம் தமிழர் கட்சியும் விஜய் அவர்களும் வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்காரு edappati பழனிசாமி அவர்கள். பாஜக அதிமுக கூட்டணியில இன்னும் பலம் சேரவில்லையா சார்?
பலம் பலவீனம் என்பதெல்லாம் இரண்டாவது. திமுக என்கிற கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் மிகப்பெரிய பலத்தோடு மோத வேண்டும். ஏன்னா தேர்தல் வெற்றி என்பது ஒரு முறை தவறவிட்டால் அடுத்த 5 வருடத்திற்கு மக்கள் மிகப்பெரிய சிரமத்தை அனுபவிப்பார்கள். கடந்த காலத்தில் அதை நம்ம பார்த்தோம். பல கட்சிகள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இணையாத காரணத்தினால் வெறும் 3% ஆட்சி அமைத்தது தான் திமுக. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வெறும் 3% தான். அப்போ அந்த 3% நாம் வந்து சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. திமுகவை எதிர்க்கிற யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்த வேண்டும். இதுதான் அடிப்படை நோக்கம். அதற்காக மரியாதைக்குரிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஐயா இபிஎஸ் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். இது உடனே இந்த கட்சிக்கு பலவீனமா அல்லது இவர்கள் பலம் இல்லாமல் இருக்கிறார்கள், திமுக பலத்தோடு இருக்கிறது என்பதெல்லாம் பேசுவது அது அரசியல் கணக்கில் திமுக ஆதாயத்திற்கு நிறைய பேர் பேசலாமே தவிர, ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்றால் இயல்பாக அவரை விட பலம் அதிகமாக இருக்க வேண்டும். அந்த பலம் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக ஐயா இபிஎஸ் திட்டமிடுகிறார். அதில் யாரெல்லாம் வந்து ஒன்றிணைகிறார்களோ அவர்களுக்கான சரியான பிரதிநிதித்துவம், சரியான சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அமைத்து தரப்படும். அதை தான் அவருடைய வியூகமா முன்வைத்திருக்கிறார். நிச்சயமா இந்த வியூகம் வெல்லும். அதுல எந்த கட்சி வரும் எந்த கட்சி வராது என்று இப்பொழுது ஆருடம் சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு அரசியல் ரீதியாக அனைத்து கட்சிகளையும் ஓரணியில் திரட்டுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில முயற்சி நடக்கிறது என்றால் அது வரவேற்கத்தக்கது. ஓரணியில் தமிழ்நாடு என்று போலித்தனமாக மக்களை ஏமாற்றி தவறான முறையில இன்றைக்கு திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதை உடைத்தெறிய வேண்டும் என்றால் எதிர்க்கட்சிகளை ஓரணியில் அனைவரும் ஒன்று திரட்ட வேண்டும் என்ற பொறுப்பு அதிமுகவிற்கு இருக்கிறது, ஐயா இபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர் அதை மக்களுக்கு கொண்டு போறாரு, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொண்டு போறாரு. நிச்சயம் இது பயனளிக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுலேருந்து பல சர்ச்சைகள் பல விமர்சனங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அன்வர் ராஜா அவர்கள் அதிமுக இருந்து விலகி திமுக இணையும் போது கூட பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அதிமுக இரண்டாக பிளக்க பார்க்கிறது பாஜக அப்படின்லாம். இது எப்படி சார் பார்க்கறது?
அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பல நபர்கள் தேர்தல் வருவதற்கு முன்னால் வெவ்வேறு கட்சிகள்ல இணைவார்கள். இது ஒரு சாதாரண விஷயம். அதிமுகவில் உள்ளவர்கள் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள், அதே மாதிரி திமுகவில் உள்ளவர்கள் பாஜகவில் இணைந்திருக்கிறாங்க, பாஜகவில் உள்ளவர்கள் அதிமுகவில் போய் இணைந்திருக்கிறார்கள், திமுகவில் உள்ளவர்கள் அதிமுகவுக்கு போவாங்க, அதிமுகவில் உள்ளவர்கள் திமுகவிற்கு போவாங்க. இயல்பா இதெல்லாம் நடக்கும். இதுல அன்வர் ராஜா அவர்களுடைய அந்த விலகல் வந்து பூதாகரமாக ஆக்கப்படுவது எதற்காகனா, அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். அப்ப சிறுபான்மை சமூகத்தில் உள்ளவர் அதிமுக இருக்க முடியல பாத்தீங்களா? இதுதான் அடிப்படை இவங்க சொல்றது. ஏன்னா பாஜக வந்து ஆட்கொண்டு விடும் அப்படின்னு அவர் பேசிட்டாரு.
கைமீறி போயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு 2 முறை கூட்டணி அமைத்தார். இந்த 2 முறை கூட்டணி அமைத்த பொழுது இதே அன்வர் ராஜா அதிமுகவில் தான் இருந்தார். அப்ப அவருக்கு தவறா தெரியல. அதே மாதிரி போன 2021 தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவோடு தான் கூட்டணி அமைத்தது. அப்ப திரு அன்வர் ராஜா அவர்களுக்கு அது தவறா தெரியல. கடந்த காலத்தில் இப்படி பல்வேறு கூட்டணிகளை பாஜகவோடு அமைத்து போட்டியிட்ட காரணத்தினால் அதிமுக வெற்றியடைந்தது. பல இடங்கள்ல அன்வர் ராஜாவும் பலனடைந்தார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு தெரியாமல் திடீரென்று இன்றைக்கு ஆக்கிரமிக்கும், இன்றைக்கு பாஜக ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் பேசுறாருன்னா அவர் இருக்கிற ராமநாதபுரம் அந்த மாவட்டத்துல அன்வர் ராஜாவுக்கு பெரிய வாய்ஸ் கிடையாது. அவர் மக்களால் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். காரணம், இன்றைக்கு ஏதோ இஸ்லாமியர்களுக்கு நலன் பயக்கக்கூடிய விதத்தில் அவர் பேசுறாரே தவிர கடந்த காலத்தில் அவர் இஸ்லாமியர்களுக்காக எந்த குரலும் கொடுக்கல. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பாராளுமன்றத்தில் மத்திய அரசுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டுன்னு பேசினாரு. அதுவும் அடிமுட்டாள்தனமாக முத்தலாக் தடை சட்டத்தை எதிர்த்து பேசினார். அதுல இறைவனுடைய சாபமே வந்து மோடி அவர்களுக்கு விரட்டும்லாம் பாராளுமன்றத்தில் சாபம் கொடுக்கிற வேலையெல்லாம் பார்த்தாரு. ஆனா முத்தலாக் தடை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், திருக்குரானின் அடிப்படையில தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தார்கள். அரபு நாடுகள் எங்குமே முத்தலாக் என்கிற இன்ஸ்டன்ட் தலாக் கிடையவே கிடையாது, தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். நம்முடைய பாரதத்துல 10 கோடி இஸ்லாமிய பெண்கள் பாதிப்படைய கூடாது என்கிற மிக முக்கியமான நோக்கத்துல வாக்கு வங்கியெல்லாம் கருத்துல கொள்ளாம 10 கோடி பெண்கள் பாதுகாப்பிற்காக கொண்டு வந்த சட்டம் அது. அது குறிப்பாக இறை நம்பிக்கைக்கு எதிராகவோ இஸ்லாமிய திருக்குரான் சட்டத்திற்கு எதிரானதவோ இல்லை என்பதை கூட திரு அன்வர் ராஜாவுக்கு அன்னைக்கு புரியாம எல்லா எதிர்கட்சிகளும் மத்திய அரசை எதிர்க்கிறது, அதனால நம்ம சிறுபான்மையை எதிர்த்தா அது கொஞ்சம் வேல்யூ இருக்குன்னு கண்மூடித்தனமாக எதிர்த்தார். அதனாலதான் இவர் காணாமல் போனார். இப்போ இவருடைய ஆரம்ப காலத்தினுடைய அடிப்படை பாருங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை முடியாமல் இருந்த காலத்துல எல்லாம் இவர் என்ன பண்ணாரு, வீட்டுக்குள்ளாரையே ஹோமம் வளர்த்து நெடுஞ்சான்கடையா விழுந்து கும்பிட்டு கோவில்ல நல்லா உருண்டு புரண்டு அப்படி ரொம்ப பக்திமானாக, ஒரு இந்து கூட அந்த அளவுக்கு இருப்பாரான்னு சொல்ல முடியாது, அந்த அளவிற்கு அன்வர் ராஜா தன்னுடைய பக்தியை வந்து காட்டினார். அவர் ஒரு இஸ்லாமியரா என்ன பண்ணிருக்கணும், பள்ளிவாசல போய் தொழுது நான் வந்து அம்மையார் ஜெயலலிதா நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிருக்கலாம், அல்லது அவர் ஒரு தர்காவுக்கு போய் ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டு இருக்கலாம், ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் அதனால ஒரு நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லலாம். ஆனா அவர் வீட்டுக்குள்ள ஹோமம் வளர்க்கிறாருன்னா அப்ப பாஜகவை இவர் வந்து ஆன்டி ஃபோர்ஸ் அல்லது வந்து இவர்கள் ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்வதற்கு என்ன யோக்கியதை இருக்கு? நாங்க பாரதிய ஜனதா கட்சியில தான் இஸ்லாமியர்களா இருக்கிறோம், நாங்கள் தொப்பி அணிந்திருக்கிறோம், தாடி வைத்திருக்கிறோம். நாங்க என்ன எங்க வீட்டுக்குள்ள ஹோமம் வளர்த்து பிரதமர் நரேந்திர மோடி நல்லா இருக்கணும்னு வேண்டணுமா? கிடையாது. அப்படி பாஜக சொல்லல. நீங்கள் நீங்களாக இருங்கள், ஒவ்வொரு மதத்தினர் அவரவர் அடையாளத்தோடு இருங்களே தவிர உங்களுடைய சுய அடையாளத்தை மாற்றிக்கொள்ள வேண்டாம். இதுதான் பாஜகவுடைய ஸ்டாண்டு. ஆனா இவர் அதிமுக இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிந்துவாக ஆன்மீக பக்தராக மாறிட்டு இன்னைக்கு திடீர்னு வந்து ஒரு தீவிர இஸ்லாமியர் போன்றும் இஸ்லாமியர்கள் நலன் காக்கக்கூடியவர் போன்றும் வேடம் போடுவது என்பது அயோக்கியத்தனத்தின் உச்சம். அன்வர் ராஜாவுடைய சுயநலத்திற்காக, அரசியல் ஆதாயத்திற்காக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவரை துரத்தி அடித்து விட்டார்கள். மக்கள் ஆதரவும் கிடையாது, இஸ்லாமியர்கள் ஆதரவும் கிடையாது. கடந்த உள்ளாட்சி தேர்தலை நீங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனிச்சுதான் அதிமுக நின்றது. அது பாஜகவோட கூட்டணி இல்லை. அப்பொழுது கூட அவருடைய குடும்பத்தில் நின்ற ரெண்டு பேருமே தோத்து போனாங்க, டெபாசிட் வாங்கல. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தனிச்சு தான் நின்றது. அதிமுக ராமநாதபுரம் அந்த மாவட்டத்தில் வாங்கிய ஓட்டு என்ன 9% இருக்கிறது, ரொம்ப குறைவா வாங்கினாங்க. பல இடங்கள் அதிகமா வாங்கினாங்க. அப்ப அன்வர் ராஜா அங்கிருந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்கை பெற்று தந்தாரா? சும்மா போலியா சிறுபான்மை மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க, இவர் அன்வர் ராஜா பின்னாலதான் இருக்கிறாங்க என்பதெல்லாம் பொய்யான தகவலை தவிர நிதர்சனத்துல புள்ளி விவரத்தில் அப்படி கிடையாது என்பதை புரிந்து கொள்ளணும். அன்வர் ராஜா போன்றவர்கள் அயோக்கியர்களாக மாறி திமுகவிற்கு போய் அதுல ஏதாவது அவர்கள் லாபம் அடைவார்களே தவிர உண்மையான தேசபக்தர்கள், உண்மையான இஸ்லாமியர்கள் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருப்பார்கள். ஏனென்றால் இங்கே மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தல, தேசத்தின் பெயரால் மக்களை ஒற்றுமைப்படுத்துகிறோம். இந்த நோக்கம் சரியானது என்பதை புரிந்து கொண்டிருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் நிறைய பேர் கூட்டணிக்கு வருவார்கள் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.